மது இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
மது ஒழிப்பு வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் மேடம்.
மது ஒழிப்பு பண்ணால் தானே இதாகும். மது ஒழிப்பு பண்ணுறோன்னு சும்மா சொன்னால் மட்டும் போதுமா?
சாத்தியமே கிடையாது.
பனங்கல் தென்னங்கல் விற்கிறதுன்னு சொல்லிட்டு சீமான்லாம் சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி கொண்டு வந்துடலாமே.
முதல்ல கள்ளச்சாராயமே இல்லைன்னாங்க, எங்கேருந்து வந்துச்சு? ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாமல் அந்த இடத்துல எப்படி காய்ச்ச முடியும்?
மது ஒழிப்பு சாத்தியம்தான்.
அதுலேருந்து நிறைய பணம் கவர்மெண்ட்டுக்கு வருது போல இருக்கு. அதனால அவங்க அதை வந்து மூட முடியாம கஷ்டப்படுறாங்க.
அவசியம் கண்டிப்பாக தேவை.
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மதுவிலக்கை பூர்ணமா அமல்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ மாநாடு அவசியமா அவசியம்?
அவசியம்தான்.
ஏன் அவசியம்னு சொல்றீங்க?
அவசியம்னா மதுவால் வந்து சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரலாம் இது பண்ணு. இப்போ வந்து சிறுவர்கள் தான் அதிகமாக அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மது
ஒழிப்பு மாநாடு நடந்துச்சு அப்படின்னா தமிழக அரசுக்கு லாஸ் தானே? அது எப்படி அந்த தமிழக அரசு நடத்தும்?
தமிழக அரசு லாஸ்ன்றதுக்காக மனித உயிர்கள்லாம் வீணாகுதுல்ல, அதை பார்க்கணும்ல. அதனால தானே அவர் அந்த கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஏன்னா இதுல பல கோடி வந்து தமிழக அரசுக்கு லாபம் இருக்கு, இதை நடத்துறாங்களே.
அம்மா, வரும் அரசு வந்து மக்களுக்காக தானே தவிர மக்களுக்காக தான் அரசு அப்படி தான் நம்ம வச்சுக்கணும். இந்த மது ஒழிப்பு வந்துட்டு நல்லது தானே. இது இது வருமானம் வருதுன்றதுக்காக மதுவை நம்ம அமல்படுத்தக்கூடாது. அப்பத்திலே வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்க தானே ஆரம்பித்தாங்க டாஸ்மாக் இது. அதுக்கப்புறம் அப்படியே வழி வழியாக வந்துட்டு அது வருமானம் வருது வருமானம் வந்து எல்லா அரசாங்கமும் நடத்த நடத்த ஆரம்பிச்சுது. இப்போ தான் அதுக்கு ஒரு தீர்மானம் மாதிரி வந்து நிறைவேற்றி ஓரளவுக்கு வந்துருக்கு. ஸோ இது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம் தான்.
இப்போ திமுக ஆட்சியில் இருக்காங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க கிட்டேயே டாஸ்மாக் கடை, பீர் ஃபேக்ட்ரி அந்த மாதிரிலாம் இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்கக்கிட்ட தான் இல்லை, இன்னும் சில ஆப்போசிட் கட்சிக்காரங்க அவங்களும் வச்சுருக்காங்க, நடத்துகிறாங்க போகிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அதை ஒழிக்கணும்னா ஒழிக்கலாம். ஏன்னா வந்து இந்த கட்சி அந்த கட்சி தான் இல்லை, எல்லா கட்சியும் ஒரு முடிவெடுத்து மக்களுக்கு நாம் நன்மை செய்யணும்னா மது விலக்கை வந்து கண்டிப்பாக வர அமல்படுத்தி தான் ஆகணும்.
நான் குடிக்கிறது இல்லைங்க, அதனால் மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியல. மது இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ கவர்மெண்ட் அரசு இதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநாடுலாம் நடத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் இதை வச்சு வந்து பல கோடி வந்து லாபமாக இருக்குது. ஒரு நாளைக்கே வந்து பல கோடி வந்து அவங்களுக்கு லாபமாக இருக்குது. இதை வந்து அவங்க பூர்ணமாக கண்டிப்பாக வந்து மூடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நம்புகிறேன். மூணும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். நம்ம வருமானம் வேறு வழியில் ஈட்டிக்கலாம். இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கலாம் இல்லைங்களா? பண்ணலாம். மது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத ஒன்றுங்க.
அதாவது இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க கிட்டேயே பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் கடைகள் அந்த மாதிரி இருக்குது, பீர் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அந்த அளவுக்கு அரசியல் நாலேஜ் இல்லைங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டால் பெட்டராக இருக்கும். நான் அவ்வளோதான் ஃபீல் பண்ணுவேன்.
அவசியம் இல்லையா?
அவசியம் தான்.
இப்போ கவர்மெண்டே நடத்துறதா சொல்றாங்க. பட் ஆனா அதுல தான் அவங்களுக்கு பல கோடி லாபம் இருக்கு. ஒரு நாளைக்கே வந்து அவங்களுக்கு பல கோடி லாபம் இருக்கு. இதை வந்து பூர்ணமா வந்து அமல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அமல்படுத்தி தானே ஆகணும். மது ஒழிப்புங்கிறது கம்பல்சரி அதை நடத்தணும். நடத்தி கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு.
இல்ல, இப்போ திமுக ஆட்சியில இருக்கிறவங்க கிட்டயே வந்து டாஸ்மார்க் கடைகள், அப்புறம் வந்து பீர் ஃபேக்டரிஸ்லாம் இருக்குது. அவங்க எப்படி வந்து இதை வந்து த- அமல்படுத்துவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கிற முடிவு தானே எடுக்க முடியும். இவங்க இவங்களா எடுக்கிறது என்ன முடிவு?
இவங்களும் இவங்க தானே முடிவு எடுக்கணும். இப்போ இவங்க தானே ஆளுங்கட்சியா இருக்காங்க, இவங்க தானே அதுக்கு உண்டான நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடியும்.
எடுக்க மாட்டேங்காங்கல்ல, எடுக்க மாட்டேங்காங்கல்ல.
இவங்க எடுத்தா எடுக்க மாட்டேங்கிறாங்களே. ஃபஸ்ட்டு மது ஒழிப்பு பண்ணால் தானே இதாகும். மது ஒழிப்பு பண்ணுறோன்னு சும்மா சொன்னால் மட்டும் போதுமா? அது பண்ணால் தானே பூர்ணமாக எல்லா இடத்துலையும் பண்ணணும். இப்போ எங்கள் தூத்துக்குடிலேயே ஒரு பார் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாள் கிடையாது, இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஓப்பன் பண்ணி அங்கக்குள்ளே போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க திடீர்னு. ஏன்னா கேட்டால் கட்சிக்காரங்க பாரு அப்படிங்காங்க, ஆளுங்கட்சி பாரு அப்படிங்காங்க.
ம்.
நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ ஒரு காலேஜ் போகிறவங்க எங்களை மாதிரி இப்போ லைசன்ஸ் இருக்கும் ஓகே, சின்ன பையங்கள்லாம் வராங்க காலேஜுக்கு, லைசன்ஸ் இல்லாதவங்க வராங்க. அவங்கள பிடிச்சிட்டாங்கன்னா நீங்கள் பாருக்கு தான் போகிறேன்னு சொல்லி பிடிப்பாங்க.
ம், ம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மா பதினோரு வருஷமாக அங்கிட்டு பார் கிடையாது. இப்போ தான் பார் உண்டு. திடீர்னு மினி பாரு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதான் ரொம்ப கஷ்டம் தான் அங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் மது ஒழிப்பு நடத்தினா நல்லது தான். நடத்தி கம்ப்ளீட்டாக அது ஓகேணும்.
ஆட்சி மாறினா நடக்கும்.
அந்த இந்த கட்சியில இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி பண்றாங்களா, இல்லைன்னா வேற எந்த கட்சி வந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆரம்பத்துலேருந்து இந்த கட்சி தானே இப்போ இந்த மாதிரி கொண்டு வராங்க.
ம், ம்.
மற்ற கட்சியில் கொஞ்சம் தடை பண்ணுறாங்க, இந்த கட்சியில் தானே கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்குது எல்லாமே.
ஆ. இப்ப வந்து மதுவிலக்கு அமல்படுத்திட்டாங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் வந்து அதிக அளவுல புழக்கத்துக்கு வரும்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
கள்ளச்சாராயம் இது பனங்கல் தென்னங்கல் விற்கிதுன்னு சொல்லிட்டு சீமான்லாம் சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி கொண்டு வந்துடலாமே.
மது ஒழிப்பு இப்ப சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
பண்ண மாட்டாங்க மேடம்.
எதனால பண்ண மாட்டாங்கன்னு சொல்றீங்க?
மேடம் இது வந்து கண் துடைப்பு தான். சும்மா அப்பையிலேருந்து சொல்கிறது தான். நான் இது பண்ணுவேன், மூடிடுவேன். எங்கே மூடுறாங்க? ஏதோ நல்லா ஓடாத ஒரு நாலு ஒயின் ஷாப்பை மூடிட்டு மூடிடுவேன் மூடிடுவேன்றாங்க. எப்படி மூடுவாங்க சொல்லுங்கள்? இது வரைக்கும் எது மூடியிருக்காங்க? அவங்களே இப்போ அவங்களே அந்த இது திருமாவளவன் கொண்டு வந்து இது பண்ணுறாங்கன்னா இப்போ அவங்களே பங்கேற்கிறேன்றாங்க.
ம், ம்.
சும்மா அவங்க பங்கேற்க என்ன இருக்குது?
இப்ப இப்ப ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க கிட்டயே வந்து டாஸ்மார்க், பீர் ஃபேக்டரிஸ்லாம் இருக்கு.
எல்லாமே அவங்கக்கிட்டே இருக்குது. அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பணத்துக்கு அவங்க எங்கே போவாங்க?
ம்.
கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபுல் இது இது இதுலேருந்து தானே ஒரு ஃபண்டு எங்கேருந்து வருது கவர்மெண்ட்டுக்கு?
ஏன்னா பல கோடி வந்து ஒரு நாளைக்கே வந்து லாபம் இருக்கு. அதனால மூட முடியுமா நினைக்கிறீங்களா? மூட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
மாட்டாங்கம்மா, மூட மாட்டாங்க.
சரி, இந்த ஆட்சியில இருக்கிறோம்.
இது வந்து மக்கள் தான் முட்டாள்.
ம், ம்.
இவங்க மூடிடுவாங்க, இவங்க மூடிடுவாங்க.
ம்.
நடத்துகிறதே அவங்க தானே.
ம், ம்.
நடத்துகிறதே அவங்கன்னும் போது எப்படி மூடுவாங்க? மூடுறதுக்கு எப்படி வரும்?
சரி.
முதல்ல கள்ளச்சாராயமே இல்லைன்னாங்க. எங்கேருந்து வந்துச்சு? யார் வீட்டிலேருந்து பிடிச்சாங்க? யார் காய்ச்சினது? யார் இது பண்ணது? எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாமல் அந்த இடத்துல எப்படி காய்ச்ச முடியும்?
ம், ம்.
எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தான் நடக்குது. அது நடக்கிறது இவங்க வந்து எல்லாம் தடுக்கிறதுக்கெலாம் இங்கே இங்கே ஆட்சி கிடையாது. யார் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. அவங்கவுங்க ஓடுறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான்.
இவங்க ஆட்சியில இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கா? வேற எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் இந்த மாதிரி நடக்கும்?
இதில் பெஸ்ட்டு ஆட்சின்னு சொல்லணுன்னா அம்மா ஆட்சி தான் பெஸ்ட்டு. அதுதான். இது நடக்காதுன்னா நடக்காது, இது இல்லைன்னா இல்லை. மிச்ச மிச்ச ஆட்சி எதுவுமே வந்து இது கிடையாது. இவங்கனால காங்கிரீட்டாக ஒரு இது சொல்ல முடியுமா? இப்போ சிஎம்மு சிஎம் ஒரு ஸ்ட்ராங்காக எதனா ஒரு முடிவு எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது.
ஏன் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
இது உங்களுக்கா தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் இந்த இது வந்து சாத்தியமே கிடையாது. மது உழை ஒழிப்புன்றது இங்கே எதுவும் சாத்தியம் கிடையாது, அப்படியே தான் இருக்கும்.
மது ஒழிப்பு சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
சாத்தியம்தான். ஏன்னா நிறைய ரெஸ்டோ பார்லாம் வந்துருச்சு இந்தியா, சென்னை ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்லேயும். ஸோ சாத்தியம் தான். மெயினாக ஸ்கூல் காலேஜஸ் பக்கத்தில் இருக்கக்கூடாது.
இது எப்படி வந்து அமல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களுக்கு தான் பல கோடி இதுல இருந்து லாபம் இருக்குது.
ஆ அதான் கவர்மெண்ட் மா மாற்றணும்.
தமிழ்நாடு அரசு
இப்போது தளபதி விஜய் நாரால ஒரு ஆக்டருக்கு சான்ஸ் கொடுத்தா மாறும் கண்டிப்பாக.
இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களையே வந்து டாஸ்மார்க், பீர் ஃபேக்டரிஸ் அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்க?
பீர் ஃபேக்ட்ரி ஓகே, பட் இது லோக்கலில் இருக்கக்கூடாது எந்த ஸ்டேட்லேயும். வெறும் ரெஸ்டோ பார்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எதுவும் நடக்காது.
அதாவது கண்டிப்பா இதை வந்து ஃபுல்லாவே பூர்ண அமல் விலக்கு வந்து சாத்தியப்படுத்த முடியும்.
ம் முடியும்.
எப்படி முடியும்னு சொல்றீங்க?
அதுக்கு தான் பிளான் வச்சிருக்காருல்ல தளபதி. நாங்கள் போய் அந்த கட்சியில் இருக்கிறோம்ல, அதனால சொல்கிறேன்.
நீங்க அமல்படுத்துவாங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம், கண்டிப்பாக ஃப்யூச்சரில். ஆமாம்,
இப்ப ஆளும் கட்சியே எப்படி பாக்குறீங்க?
அவங்க தெரில, எனக்கு ஐடியா இல்லை. எல்லாம் இர்ரெஸ்பா இர்ரெஸ்பான்சிபிளாக தான் இருக்காங்க. டிஎம்கே ஏடிஎம்கேலாம் யாரும் அவ்வளோ நாலேஜ் இல்லை. கருணாநிதி அவங்களாம் போனதுக்கப்புறம், ஜெயலலிதா போனதுக்கப்புறம்.
பூர்ணமா அமல்படுத்த முடியுமா? சாத்தியமா சாத்தியம் இல்லை? ஏன்னா இப்ப அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பயங்கரமா லாபம், அதாவது ஆளுங்கட்சிக்கு வந்து மதுவிலக்குனால பயங்கரமா லாபம் இருக்கு.
ம்.
இதை வந்து அமல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
டிவிகேக்கு ஓட்டு போடுங்க, மாறும்னு நினைக்கிறேன். என்ன?
ஆமாம்மா, டிவிக்கே தான் முக்கியம். அது இந்த ஒவ்வொரு விஜய் வந்து மாற்றுவார் என்னமே எல்லா எல்லாத்தையும்.
அப்படியா? ஏன் விஜய் வந்தாதான் மாத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அடுத்து நம்ம அப்படிலாம் இல்லை, நம்ம தளபதி வந்து ஒருத்தன் ஒரு புது மனுஷன் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வராருன்னா அவங்கள வந்து நம்ம வளர்த்து விடுவோம். எல்லாருமே எல்லாத்தையும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வந்து ஒரு புது அரசியல் வந்து நம்மளை கண்டி பிறக்கும். எல்லாரும் மக்கள் எல்லாரும் நல்லா இருப்போம். சரிங்களா? அது என்னுடைய கருத்து.
சரி, இது இவங்க அமல்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா, முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இவங்களால எதுவும் சாத்தியம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. இத்தனை வருஷமா இங்கே அரசியல் இருக்காங்க, எதுவும் சாத் சாத்தியம் இல்லை. இனிமே ஒரு புது மனுஷன் வந்தால் எல்லாமே கரெக்டாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்ப ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய விசிகா தலைவர் திருமாவளவனே வந்து அமல் விலக்கை வந்து சாத்தியப்படுத்தணும், அதாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்துறதா இருக்காங்க.
ஆமாம்
அதுக்கு ஏடிஎம்கே எல்லாரும் சப்போர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. இப்ப விஜய் அவர்களையும் விஜய் அவர்களையும் அழைப்பு விடுத்திருக்காங்க
இவங்க சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா முடியும்க்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ இல்ல, சப்போர்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா அமல்படுத்த முடியும் இல்லையா?
இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே மனசு வைக்கணும். நம்மளாம் நீங்க நாங்கெல்லாம் இது தான் இது முடியாது.
ஒரு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு புது மனுஷனை வளர்த்து விடுங்க என்றைக்குமே.
எல்லாருமே சேர்ந்து.
ஒரு ஒரு மனுஷன் வந்து ஒரு இரநூறு வீடு சம்பள சம்பளத்தை விட்டு வராருன்னா நம்மளுக்காண்டி மக்களுக்காண்டி வராரு. ஓகேங்களா? மக்களுக்காண்டி வராரு, நம்ம வந்து கொஞ்சம் வளர்த்து விடுவோம். ஒரு புது மனுஷனும் என்றைக்குமே நம்ம வந்து வளர்த்து விட்டா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம் என்றைக்குமே. அதை மட்டும் நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you.
மது ஒழிப்பு சாத்தியம் தான். ஆனா அதுக்கான ஒரு ப்ரிகாஷன் எடுக்கணும். என்ன பண்ண போறோம்? எப்படி பண்ண போறோம்? அப்படிங்கிறத எடுக்கணும். ஏன்னா இப்போதைக்கு நம்ம நாட்டில் வந்து சோஷியல் ட்ரிங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைம் போய் இப்போ எல்லாமே நிறைய ஹேபிட் ஆகிடுச்சு நிறைய பேத்துக்கு.
ஏன்
ஸோ அப்படி இருக்கும்போது கம்ப்ளீட் ஷட் டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ப்ரிகாஷன் எடுக்கணும். நான் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் குடிக்கிறவங்க இருக்காங்க. இந்த கூலி வேலைக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் அடிக்காமல் யாருமே வேலைக்கு போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்லாம் நீங்கள் வந்து ஷட் டவுன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ கள்ளச்சாராயத்தம் சாபில் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது டெத்து மேலே நடந்துச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடி செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி டெத் நடந்துச்சு. அது இன்னும் இன்க்ரீஸ் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து இப்போது நிறைய நிறைய மாநிலத்தில் பீகாரில் போன்ற மாநிலங்கள் இருக்குது. பட் அங்கே கள்ளச்சாராய டெத் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேர் பண்ணும்போது ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதை எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி உட ஷட் டவுன் பண்ணாமல் கொஞ்சம் படிப்படியாக குறைக்கணும்.
ஏன்னா இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, மதுவிலக்கை வந்து ஃபுல்லா அமல் அஹ், வேணாம்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிட்டோம், தடுத்துட்டோம் அப்படின்னா கள்ளச்சாராயம் வந்து அதிகரிக்கும்னு சொல்றாங்க.
அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இப்போ நமக்கு மீடியாவில் பார்க்குற மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் சரியாயிடாது.
ம். ம்.
ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி நிறையா இருக்குங்க நம்ம நாட்டில். மது ஒழிப்பு இப்போ கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மாக் இருக்குது. இப்போ டாஸ்மாக்கை வந்து நம்ம மூடுறோம் அப்படின்னா ஸோ அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஆல்டர்னேட் போதைக்கு வந்து தேடுவாங்க. இப்போ ஆல்ரெடி சென்னை போன்ற மாநகரில் பார்த்தீங்கன்னா கஞ்சா நிறையா ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்து நிறைய ரைட் பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம மது ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கான ப்ரிகாஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுக்கான எடுக்கணும். ஃபுல்லாக பண்ணாமல் நம்ம எல்லாருமே மது ஒழிச்சுட்டா
ஏன் தமிழ்நாடு அரசு எடுக்க மாட்டிக்கிறாங்க அதற்கு?
இல்லை, அவங்க பேசிக்காக இப்போ எல்லாத்துக்குமே தெரியும் அது ரெவன்யூ பயங்கரமாக ஜென்ரேட் ஆகுது. நம்ம வந்து தீபாவளிக்கு பொங்கலுக்குலாம் முந்நூறு கோடி நானூறு கோடி விஜய் அஜித் படம் கலெக்ஷன் பண்ணுறதை விட அதிகமாக கலெக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக எதுவும் சோர்ஸ் கிடைக்காது. ஏன்னா இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் வராங்க அப்படின்னா இலவசமாக மக்களுக்கு என்ன கொடுக்கலாம்,
அப்புறம் ஏன் அவங்களே மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க?
அதுதான் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்.
ம்.
மக்களை வந்து திசை திருப்பணும், ஒரு ஓட் பாலிடிக்ஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ மது ஒழிப்புங்கிறது காமனான இஷ்யூ. நிறைய பேர்த்துக்கு மது ஒழிப்பு மேலே அக்கறை இருக்குது. இப்போ நிறைய இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடையை மூட மாட்டாங்களான்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன பசங்க அப்பா குடிச்சிட்டு வந்து அம்மா கிட்ட சண்டை போடுற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஒரு பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக கூட ஒரு பிரபல யூடியூபர் ஏ டு டி சேனலுடைய அவர் வந்து கஞ்சா போதையில் வந்து அவர் சேனல் இருக்கும்போது நிறைய விஷயம் நடந்துச்சு. அது வந்து தெரிஞ்ச விஷயம்.
ம்.
தெரியாத விஷயங்கள் நாட்டில் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக அது மக்களுக்கு லாபம் கிடையாது, அவங்களுக்கு அது லாபமாக இருக்கும்.
வேற யாரு ஆட்சியில வந்தா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
யார் ஆட்சிக்கு வந்தாலுமே இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பண்ண முடியாது. பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரிப்பீட்டடாக இருக்கிற ரெண்டு திராவிட கட்சிகள், அது ஏடிஎம்கே இருந்தாலும் டிஎம்கே இருந்தாலுமே அவங்க அதை கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஏடிஎம்கே இருந்திருக்காங்க, நாலு வருஷம் டிஎம்கே இருந்திருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா பண்ணியிருந்திருக்கலாம். இன்னும் சொல்ல இன்னும் நம்ம டீப்பாக சொல்ல போனோம்னா கல் கடையை ஒழிச்சிட்டு மது கடையை கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆட்சியில் தான். அதை இம்ப்ரூவ் அதை அதை வந்து நிறைய இடத்துலையும் வந்து ப்ரொமோட் பண்ணது ஏடிஎம்கே ஆட்சியில் தான். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேத்துக்கும் மாற்று கண்டிப்பாக வரணும். பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எலெக்ஷன் டைமில் ஒரு என்ன சொல்கிறது, எலெக்ஷன் டைமில் அந்த ஆரிஜினாக இருக்கும் பார்த்தீங்களா, டிஎம்கே பிளட்டு, ஏடிஎம்கே பிளட்டு, அதை தாண்டி வந்து கேஸ்ட் பாலிடிக்ஸ் இங்கே நிறையா இருக்குது நம்ம நாட்டில், தமிழ் முக்கியமாக தமிழ்நாட்டில். அதனால் வந்து அது பண்ணணும் அப்படின்னா மக்களுக்கும் அந்த மனநிலை வரணும், அந்த அஸ் அ பொலிட்டிஷியனாக வரவங்க அந்த லீடருக்கும் அந்த ஒரு பக்குவம் இருக்கணும். அப்படியா தான் பண்ண முடியும். மேபி விஜய் அவர்கள் வந்தாருன்னா ஒரு நியூ வேல கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுவும் நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. இன்னும் மாநாடு இன்னும் நடத்தலை, மாநாடு நடத்தினா தான் அவருடைய அந்த அவருடைய கொள்கைகள்லாம் தெரியும்.
கண்டிப்பா.
அதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் நடக்காமல் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஆல்ரெடி seeman இருக்கார், பட் அவருடைய அந்த பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு அவர் ஓட் பேங்க் வரும், ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் போயிடும். ஸோ கிளாரிட்டி இல்லாத தலைவர்கள் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்ஷனே இல்லாமல் இந்த கட்சியில் அந்த கட்சி அப்படின்னு போகிற மாதிரி இருக்குது. நோட்டாக்கு போடுற ஓட்டும் வேஸ்ட்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம ntk நாம் தமிழருக்கு போட்டாலுமே அந்த ஓட்டு பார்த்தீங்கன்னா சீட்டாக கன்வெர்ட் ஆகாது. ஆனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாமே இந்த கிரவுண்ட் பாலிடிக்ஸ் வந்து கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா மதுக்கடைகளை ஒழிக்கணும். ஆனால் அது படிப்படியாக ஒழிக்கணும். இப்போ வந்து ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நினைக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு, ஆனால் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மறைச்சிட்டாங்க அதை.
ம், ம்.
இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து சேல் கம்மியாச்சுன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து அங்கே இருக்க ஸ்டாஃபை புஷ் பண்ணுறாங்க. இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஊர் சேல் நிறைய நடந்துட்டு இருக்குது.
ஆமா.
டெய்லி வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணுங்கள். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனியில் வந்து டார்கெட் வச்சிருப்பாங்க, அதே மாதிரி டார்கெட் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து வெளியில் மக்களை ஏமாத்துறதுக்கு மது ஒழிப்பு மாநாடு, முது மு முழு மது விலக்கு கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஏன்னா இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க கையிலேயே டாஸ்மார்க் இருக்கட்டும், பீர் ஃபேக்டரியா இருக்கட்டும் வச்சிருக்காங்க.
ஆனால் ம் ஆமாம், இப்போது சேம் இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே நீங்கள் யார் எடுத்துக்கிட்டாலுமே ரெண்டு பேருடைய அந்த மாஜி மினிஸ்டர் அவங்களுடைய தலைவர்கள், நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு நிறைய மதுக்கடைகள் இருக்குது, மது ஆலைகள் இருக்குது, எட்டு ஒம்பது இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது கனிமொழி.
அதில் அஞ்சு இவங்கள்ட்ட இருக்குது, ஆறு இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேருமே எப்படி மூடுவாங்க? ஏன்னா இப்போ அந்த மது ஆலைகளில் வந்து உற்பத்தி ஆகிற மதுக்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து சப்ளை ஆகுது. ஸோ அப்போ அதுலேருந்து ஒரு கான்ட்ராக்டு, ரெவன்யூ, அமௌண்ட்டு அப்படின்னு நிறையா போகுது. இது இல்லாமல் இந்த மதுக்கடைகளில் நீங்கள் நம்ம பேசுகிறது எல்லாமே அஃபிஷியலாக பேசிகிட்டு இருக்கோம். அன்அஃபிஷியலாக பிளாக்ல இருக்கிற சரக்குலாம் யாருமே கணக்கு காட்டுறது கிடையாது. அது யார் அந் அந்த அமௌண்ட்லாம் எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போது வந்து இந்த இது ஃபுல்லாகவே வந்து ஒரு எப்படி வந்து ஒரு ரோலெக்ஸ் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம், விக்ரம் படத்தில் வந்து அந்த ட்ரக் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது. அதே மாதிரி இந்த கள்ளச்சாராயத்தில் சாராயத்துலேருந்து வர பணம் எப்படி போகுதுன்னே தெரியாது. நிறைய பிளாக் மணி இதில் ஜென்ரேட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சியுமே இதை வந்து கரெக்டான முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா கட்சிக்கும் லாபம் இருக்கும் அதில்.
லாபம் இருக்கு. ம்.
அதனால் வந்து இதை பேசுவாங்களே தவிர மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரும் பண்ண மாட்டாங்க. வாய்ப்புகள் கம்மி தான்.
அவசியம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா மதுவால் வந்து பல பேர்த்தோட குடும்பம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகுது. ஈவன் எங்கள் அப்பாவுமே வந்து மதுவுக்கு அடிக்ட் ஆகி தான் தவறிட்டார். ஒரு டென் இயர்ஸ் பேக் தவறிட்டார். ஸோ அதனால் எங்கள் குடும்ப லைஃபே வந்து அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு அதுக்கப்புறமேட்டு. அதனால் மது ஒழிப்பு கண்டிப்பாக தேவை, கொண்டு வரலாம். ஏன் எவ்வளவோ ஸ்டேட்டில் நார்த்துலலாம் இருக்கிறாங்க, மது இல்லாத மாநிலம்லாம் எவ்வளோ மாநிலம் இருக்குது. அந்த மாதிரி நம்மளதையும் கொண்டு வரலாம். உடனே கொண்டு வந்தாலும் ப்ராப்ளம் தான், கொஞ்சம் கொஞ்சமாவது ரெடியூஸ் பண்ணி அதை கொண்டு வரணுங்கிறது எங்களுடைய அபிப்பிராயம்.
அதாவது கொண்டு வரேன்னு சொல்றாங்க, ஆனா கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல கோடி அதுல இருந்து லாபம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், அது வேணால் உண்மைதான். அது வந்து அது எல்லாமே கண் துடைப்பு தான், நம்மள்ட்ட கண் துடைப்பு தான். போன ஆட்சிலையும் தான் நாங்கள் வந்து பண்ணுறோம், நாங்கள் இந்த இதுலேயும் பண்ணுறோங்கிறாங்க. பண்ண மாட்டாங்க, அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. இது எப்படின்னா, இதை மது ஒழிப்பு கொண்டு வர மாதிரியான ஒரு ஆளுங்க வந்தால் தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கும்.
யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது நம்ம கையில் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அது அவங்க கொள்கையை வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ அப்கமிங் ரெண்டு மூணு பேர் வராங்க. அண்ணாமலையாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய கொள்கை என்னன்னு பண்ணி தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
இப்ப seeman அவர்களும் அவங்களோட கொள்கையை சொல்லிட்டாங்க, அண்ணாமலை அவர்களும் கொள்கையை சொல்லிட்டாங்க, விஜய் அவர்கள் மட்டும்தான் இப்ப கொள்கையை சொல்லல.
ம் ம்
இவங்க ரெண்டு பேத்துல சீமானையும் அப்புறம் அண்ணாமலை அவங்கள பாக்குறப்போ நீங்க யார் வந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றீங்க?
என்னை பொறுத்தவரை அண்ணாமலை வரலாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு படித்த அவர் வந்து அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். ஈவன் கான்ஸ்டியூஷன்ல இருந்து எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அண்ணாமலைக்கு வந்து அந்த, ஏன்னா அவர் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது அந்த கட்சி, அவர் வந்த பிறகு எப்படி இருக்குங்கிறது நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். அதனால் அண்ணாமலை வரங்கிறது கொஞ்சம் பெட்டர் தான்.
சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
மது ஒழிப்பு சாத்தியம் தான் நினைக்கிறேன். ஏதோ அவங்களுக்கு வந்து அதுலேருந்து நிறைய பணம் கவர்மெண்ட்டுக்கு வருது போல இருக்கு. அதனால அவங்க அதை வந்து மூட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு பதிலாக யாரானும் கொஞ்சம் சிந்தனையாளர்கள்லாம் சேர்ந்து அந்த பணம் வேற எப்படி மக்கள்கிட்டேருந்து கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா கவர்மெண்ட்டால சாத்தியம் இல்லைன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் ஒரு ஸ்டேட்டான ட்ரை ஸ்டேட்டுன்னு ரன் பண்ணுறாங்க குஜராத்தில். ஆனால் அதே மாதிரி அந்த ஸ்டேட்டில் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்தோருக்கு போய் வாங்குறாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் போய் வாங்குறாங்க.
ம்.
அங்கே கம்ப்ளீட்டாக அழிஞ்சுதுன்னு சொல்ல முடியாது. மேபி இந்த மாடர்ன் லிக்கர் ஷாப்ஸ் தான் அழிஞ்சுதே ஒழிய சாதாரணமாக செய்கிறாங்கல்ல ஊறல் போட்டு அந்த மாதிரி செய்கிறதுலாம் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால மது ஒழிக்கிறது அப்படிங்கிறது எங்கெங்கேயோ இருந்துட்டு தான் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். பட் கவர்மெண்ட்டே அதை எடுத்து நடத்தாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா குறையும் கொஞ்சம் கொஞ்சமாக.
இப்ப நடத்துறேன்னு சொல்றாங்க, ஆனா வந்து பூர்ணமா அவங்க வந்து அமுல்படுத்த முடியல அவங்களாலேயே.
ஆ ஏதோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஒரு நல்ல குழு போட்டு ஆலோசனையாளர்களோட போட்டு கொஞ்சம் செஞ்சு அவங்களுக்கே தெரியும் இதனால தான் ரவுடிசமும் வளர்ந்துட்டு வருது, இதனால தான் பல பிளாக்ல நடக்கிற திங்ஸ் வந்து நடந்துட்டு இருக்குது, கொலை கொள்ளை அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு, பல குடும்பங்கள் அழியுது. ஸோ இது ப்ரையாரிட்டியாக வச்சு கொஞ்சம் பண்ணாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும், நாட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், பல குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் தண்ணி அடிச்சுட்டு கிடக்கு, பார்க்கவே வருத்தமாக இருக்குது.
இப்ப மதுவிலக்கை வந்து பூர்ணமா அமுல்படுத்திட்டாங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் வந்து மேல வரும்ன்ற மாதிரி.
ஆ இல்லை, ஓரளவுக்கு இருக்கும், அதையும் தடுக்க முடியணும் தானே. இப்போ வந்து எல்லா கண்ட்ரியும் வந்து மதுவை வந்து இப்படி ஒரு மோசமான விஷயமா பார்க்கல. ஏன்னா ஒரு அளவுக்கு அவங்க மக்களுக்கும் ஒரு இது இருக்குது, விழிப்புணர்வு இருக்குது, இவ்வளோதான் எடுத்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா நார்மலாகவே அது அவைலபிளாக இருக்கும்.
ம்.
இங்கே எப்படின்னா ஒளிச்சு ஒளிச்சு ரொம்ப அசிங்கமான இடத்துலையே வச்சு வச்சே வளர்க்குறாங்க. அது ஒரு ஹெல்தியான சில விஷயங்களுக்கு அதுக்கு ஒரு பெர்மிட் கூட கொடுக்கலாம்.
ம்.
ஒரு நாட்டில் வந்து இது ஹெல்தி இது ஹெல்தி இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அது பற்றி. ஏன்னா நார்மலாக ஏதானும் பண்ணணும். பல நாடுகள் இதை சமாளிக்குதுல்ல, அந்த மாதிரி நம்ம நாடும் இதை எப்படி சமாளிக்கணும்னு பார்க்கணும்.
ம், ம்.
நம்ம நாட்டில் வந்து ஒன்று ஒழிச்சு ஒரு அசிங்கமான ஒரு இடத்துல அதை வைக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கேவலமான விஷயமா போகுது.
ம், ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு பயோமெடியாக பார்க்கணும். நான் ஆல்கஹாலிக் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க, ஃப்ரூட் பேஸ்டுன்னு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி மது சாப்பிட்றவங்களுக்கு சில பேருக்கு வந்து ரொம்ப இதுவாகவும் ஆறாங்க இல்லையா, அடிக்ட் ஆறாங்க இல்லையா? அந்த பீப்புளுக்கும் கொஞ்ச நாளைக்கு வேற ஏதோ விடுமூச்சு கொடுக்கறதுக்கு ஏதோ ஒன்று வேணும்ல, நடுப்பில் இடைப்பட்டு ஏதானும் ஹெல்த்தியாக கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ அது என்னன்னு கண்டிப்பாக ஒரு டாக்டர் டீமு, நல்ல ஒரு ஃபைனான்ஸ் டீமு எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கண்டிப்பாக கொடுக்கணும். நாட்டில் எவ்வளோ பேர் அழியிறாங்க, நிறுத்தணும், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. மிதமாக எப்படி நிறுத்தி எப்படி ஹெல்த்தியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
மது ஒழிப்பு சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
மது ஒழிப்பு வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் மேடம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ ஒரு விஷயத்த வந்து பண்ண சொல்ல வந்து அதுக்கு முற்றுப்புள்ளியா வந்து நெறைய பேர் வைக்கிறாங்க. அதே வந்து அந்த விஷயம் வந்து முத்தி போனதுக்கப்புறம் நம்ம ஒண்ணும் நம்ம கை விட்டு போயிடுச்சு எல்லாமே. இப்ப நெறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சி சில குறிப்பிட்ட இளைஞர்கள் மட்டும் தான் அதுக்கு ஆப்போசிட்டா பேசுறாங்க. அது வேண்டாம் அப்படின்ற மாரி. ஆனா அதே சொல்ற இளைஞர்கள்ல பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா, அஞ்சு பேர் மட்டும் தான் அத சொல்றாங்க. அதுல பேலன்ஸ் இருக்க அஞ்சு பேர் அத பண்றாங்கல்ல. ஸோ அது நம்ம கைவிட்டு போயிடுச்சு. போன ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, அ இப்ப ஆந்திரால பண்ணியிருக்காங்க. அதான் அதர் ஸ்டேட்லேருந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. அந்த மாரி பண்ணலாம். ஏன்னா நம்ம மனசு எப்படி நம்ம நெனைக்கிறோமோ
அப்ப ஏன் பூரண அமல் விலக்க வந்து சாத்தியப்படுத்துவோம்னு சொல்லி அ, தமிழ்நாடு அரசு சொல்லுது?
அ பண்ணுவாங்க மேம். அது வந்து எப்படின்னா, ஃபியூச்சர்ல வந்து அவங்க ஐடியா இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்துல அந்த கள்ளச்சாராயத்த பத்தி வந்தது. இப்ப இத வந்து எவ்வளோ கண்ட்ரோல் நீங்க பண்றீங்களோ, அவ்வளோ இந்த பக்கம் வந்து பழைய டைப்ல வந்து கள்ளச்சாராயம் வந்து மேல ஏறும்.
ம். அதான் அதான்.
அதனாலே உயிர் பாதிப்பு வருது. கவர்மெண்ட்ட நம்ம சொல்லி தப்பு சொல்லி ஒண்ணும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு விஷயம் ஸ்டாப் பண்ண சொல்ல நீங்க என்ன பண்றீங்க? ரிசர்ச் பண்றேன்ற பேர்ல வந்து ஏதேதோ க கெமிக்கல கலந்து அது ஆல்கஹால்னு சொல்லிட்டு பண்றீங்க. ஆனா அதெல்லாம் நெறைய உயிர் சேதம் தான் ஏற்படுது. அதனால கவர்மெண்ட் நமக்கு குறை சொல்லி ஒண்ணும் பிரயோஜனம் இல்ல. அவங்களும் வந்து அதுக்கான முடிவு வந்து நெறைய எடுத்துட்டு தான் இருக்காங்க. எப்படி வந்து மக்களுக்கு வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்ற மாரி எடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை
வேற யார் ஆட்சிக்கு வந்தா அந்த பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ கேள்விலாம் நல்லா தான் கேட்குறீங்க. ஆனா இதுக்கு வந்து பதில் வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா, எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும். ஆனா அதுக்கான பதில் வந்து எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தெரிஞ்சு புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு குடுத்தா நல்லா தான் இருக்கும்னு நெனைக்கிறோம். ஏன்னா இவங்க ஒண்ணு இவங்க அரசியல்ல இருக்க பழைய ஆட்கள எடுத்துட்டு, இப்ப தலைவர் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க இருக்கட்டும். அதுக்கு அது இந்த முதல்வன் படத்துல போட்டாங்க இல்லையா? ஒரு வந்து ஒரு சீனியர் அவங்களுக்கு அப்புறம் ஒரு ஜூனியர். எப்படி புதுசா ஆக்டிவ் ஆகுற மாரி, அந்த மாரி எதனா வந்து குடுத்தா தான் வந்து ஒரு மாற்றம் கண்டிப்பா கெடைக்கும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியும். இது எப்படி குறுக்கு அ வழியா எப்படி பண்றது? இத வந்து க கொஞ்சம் கிராஸ் எக்ஸாமினேஷன்ஸ் எப்படி பண்றதுன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரோட்ல வந்து ரோடு வந்து குப்பை அப்படின்னா, அந்த குப்பை கிளீன் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்கு. அந்த குப்பைய எடுத்துட்டு போறதுக்கு ஒரு வண்டி இருக்கு. அதுக்கு வந்து அங்க போய் கிளீன் பண்றது. அப்போ ஒரு ச ஒரு சாதாரண ஒரு ரோட்லயே வந்து நமக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இத்தன பேர் ஒரு ஆள் பற்றாக்குறை இருக்கு. இதுக்கு வந்து எவ்வளோ பெரிய நெட்வொர்க் தேவைன்றத பாருங்க. அந்த மாதிரி தான் இது எல்லாமே. இது வந்து ஒரு நெட்வொர்க் இதில் வந்து நல்லது பண்ணால் மக்களுக்கு நல்லது. ஆனால் மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் தான் வந்து போட்டவங்களுக்கே ஓட்டு போட்டுட்ருக்காங்க. அது நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தவங்க நல்லது செய்வாங்கன்றதை நம்ம பண்ணுறோம். நம்மளோட ஆதங்கமும் அதுதான். இப்போ டிஆர்பிக்காக வந்து நீங்களும் கேட்கல, நானும் சொல்லலை. என்னோ எனக்குள்ளே ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லையா? ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தான் நான் பேச முடியும். இது மீடியா வழியாக, சோஷியல் மீடியா வழியாக வந்து யாருக்கு தெரியும்? ஸோ இந்த மாதிரி பார்த்தா நாலு பேர் புரியும். நான் யாரையும் அதில் குத்தம் சொல்லணுன்ற ஆசைப்படவும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஒர்க் பண்ணால் இதில் கொஞ்சம் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் தான் நினைக்கிறேன். Thank you so much ma'am.
Thank you.
நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வர எலெக்ஷன்ஸில் வந்து கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நாடு வந்து முன்னேறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வரவங்களாம் பார்த்து ரோட்டில் வந்து குப்பை இருக்குன்றதை சலிச்சுக்காமல் அதை நம்ம க்ளீன் பண்ணுறோன்னு ஒரு சிலவங்க வந்திருக்காங்க. அந்த மாதிரி எல்லாருமே வந்து இறங்கி வேலை செஞ்சால் தான் நாடு க்ளீன் ஆகும். Thank you madam.
Thank you.
Thank you.